ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து சீரியல் ரிவ்யூஸ் வந்து பண்ணிகிட்ருப்போம். நீங்கள் வந்து ரொம்பவே ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு சீரியல் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே தொடர்ந்து வந்து உங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறது நல்லாவே இருக்குது, ரொம்ப லென்த்தாக கொண்டு போகாமல் நீங்கள் வந்து சீக்கிரமாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சீக்கிரமாகவே புரிகிற மாதிரி நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்கிறீங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வள வள அப்படிலாம் இழுக்காமல் ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து நம்ம பார்க்குற சீரியலை வந்து அப்படியே வந்து நாலு நிமிஷத்துக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதுபடி தான் கேட்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிறகடிக்க ஆசை, பாக்கியலட்சுமி சீரியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழும் சரஸ்வதியும், அப்புறம் மகாநதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு சீரியல் நம்ம ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். எல்லா ரிவ்யூவுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சீரியல் ரிவ்யூஸ்லாம் வேணும், எந்த மாதிரி வேணும், எவ்வளோ டியூரேஷனில் நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு நிமிஷத்தில் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வேணும், ஒரு எட்டு நிமிஷம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அப்படி இருக்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் என்னங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் சேஞ்ச் பண்ணிக்குவேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு எப்படி பண்ண பிடிச்சிருக்கோ அப்படி தான் வந்து நான் வந்து ரிவ்யூலாம் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இதில் நான் பண்ணுறதுல எதுவும் உங்களுக்கு மாற்றம் வேணும், நீங்கள் பண்ணுறது இது இப்படி பண்ணுறது எனக்கு பிடிக்கல, அது பிடிக்கல, நீங்கள் இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எதுவும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தயங்காமல் வந்து நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து மாற்றிக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் என்ன தான் ரிவ்யூ பண்ணாலும் பார்க்குறது வந்து நீங்கள் தான். அதனால தான் சொல்கிறேன், பார்க்குற நண்பர்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு எப்படி பிடிச்சிருக்குங்கிறது முக்கியம் கிடையாது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதான் வந்து நான் பார்க்கணும். இன்றைக்கான முத்தழகு சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்தழகு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் நீ எதுவுமே நினைக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்தழகு வந்து பார்த்தீங்கன்னா பூமி பார்த்தீங்கன்னா முத்தழகு வந்து ஹக் பண்ணிவிட்டு அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்தழகுகிட்ட வந்து அவங்க அத்தை சொல்லிட்டு இருக்காங்க, இது மாதிரி எத்தனை பேர் வரப்போகிறாங்க என்னங்கிறது தெரியலை, நம்ம வந்து எவ்வளவு சாப்பாடு ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து இது பண்ணுறாங்க. இது ஏன் இப்படி கொண்டு போயிட்டுருக்காங்கன்னு தெரியலை. இது எப்போ இதுக்கான முடிவு வரப்போகுது என்னங்கிறது தெரில. எப்படியும் வளகாப்பு நடத்தியாச்சு, குழந்தை என்ன எப்படின்னு ஒரு ஒரு மாதத்தில் காட்டிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க என்ன பண்ண போகிறாங்க என்னங்கிறது தெரில. நீங்கள் இந்த சீரியலை பற்றி என்ன நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நம்ம முத்தழகை பிடிக்குமா இல்லை அஞ்சலியை பிடிக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே பிடிக்கும், ஹீரோயினியை பிடிச்சிருந்தாலும் வில்லி இருந்தால் தானே ஒரு எல்லாத்துக்குமே ஒரு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சலியும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன யாரை பிடிக்கும் என்னங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு வந்து நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மூவி ரிவ்யூஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கும். நீங்கள் அதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணால் நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுப்பீங்களா எப்படிங்கிறத அதையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ கொடுக்குற ஆதரவை வந்து எனக்கு கொடுத்தாலே போதும். அதே மாதிரி சீரியல் ரிவ்யூஸ் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருனாலுமே எபிசோட் பார்க்க முடியாது, பார்க்க முடியாத நண்பர்கள் வந்து நம்ம வீடியோவில் நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் சொல்லிகிட்ருக்கோம். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன நடந்திருக்கு என்னங்கிறத வந்து அவங்க ஈஸியாக தெளிவாகவே தெரிஞ்சிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து கரெக்டான டைமுக்கு வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணி போட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் வந்து டெய்லியுமே கரெக்டான டைமுக்கு தாங்க ரிவ்யூ பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் என்ன பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுக்காம மறந்துடுறீங்க. நீங்கள் ஆளுங்கிற சிம்பிளை கொடுக்காம இருந்தால் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீடியோஸ் போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டாது. நீங்கள் சேனலுக்குள்ளே போய் பார்த்தா மட்டும்தான் காட்டும். அதனால தான் சொல்கிறேன், ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கான முத்தழகு எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.